தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவிடம் ஆதரவு கேட்கும் பாரதிய ஜனதா கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். அதிமுகவிடம் ஆதரவு கேட்கும் பாரதிய ஜனதா கட்சி. இந்திய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவை எவ்வளவு தூரம் தொந்தரவு செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் தொந்தரவு செய்தது பாரதிய ஜனதா கட்சி. அதிமுகவின் மூத்த தலைவர்களை வசைபாடினர். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவுக்கு மிகவும் ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். அதிமுக அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கூறினார். இந்த சூழ்நிலையில் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியுடனான உறவு முறிந்து போனதற்கு காரணமே அண்ணாமலை என்று கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவை மிரட்டி தன்னுடன் கூட்டணி வைக்க பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மசியவில்லை, பயப்படவில்லை, அஞ்சவில்லை. அவர் தனித்து களம் கண்டுவிட்டார். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சில அல்லு அல்லு சில்லு கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது. தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் என்று காத்திருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் பூஜ்ஜியம்தான் கிடைக்கும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதனால் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமை அண்ணாமலை மேல் அதிருப்தி அடைந்தது. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என்று ஆரம்பத்தில் கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் தற்பொழுது வரும் கருத்து கணிப்புகள் இருநூறு தொகுதிகள் கூட பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வப்போது வரும் கருத்து கணிப்புகளால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளார். மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம் என்று கனவு கண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு கள நிலவரங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியுள்ளன. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரும் பின்னடைவை தந்துள்ளன. இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தேர்தலில் அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டால் மற்ற சிறு சிறு கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்க முன்வந்துள்ளது. இதற்காக இப்பொழுதே காய் நகர்த்த ஆரம்பித்துள்ளது. ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி, தெலுங்கானா கட்சி மற்றும் இந்தியாவில் உள்ள ஒரு சில கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தான் ஒரு இடம் கூட வெற்றி பெற முடியாது என்பது அந்த கட்சிக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. திமுகவை கூட்டணிக்கு அழைப்பது மிகப்பெரிய கஷ்டம். ஆனால் அதிமுகவை அழைப்பது சுலபம் என்று அதிமுகவிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த அதிமுக பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்துள்ளது. அதாவது தமிழகத்தில் நடைபெறவுள்ள நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. அந்த வாக்கு எண்ணிக்கையில் அதிமுக பத்திலிருந்து பதினைந்து தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அதிமுக பதினைந்து தொகுதிகள் வெற்றி பெற்றாலே அது பெரிய விஷயம். இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்க முடிவு செய்துள்ளது. அதற்காக அதிமுகவிடம் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவிற்கு ஐந்து மத்திய அமைச்சர் பதவி தர சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே அதிமுகவிடம் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளது. வாக்கு எண்ணிக்கை முடிவில் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை பெறாவிட்டால் அதிமுகவிடம் கூட்டணி அமைத்து கூட்டணி ஆட்சி அமைக்க முடிவு செய்துள்ளது. இதற்கு அதிமுக தலைமையும் பச்சை கொடி காட்டிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆகவே அதிமுக பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் அமையவுள்ள கூட்டணியில் இடம்பெறும் என்று கூறப்படுகிறது. ஐந்து மத்திய அமைச்சர் பதவிகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறது. வாக்கு எண்ணிக்கை முடியட்டும், என்ன நடக்கிறது என்று பொறுத்து பார்ப்போம்.